வணக்கம் அன்பு நண்பர்களே, நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் தினந்தோறும் காலை அதிகாலை எட்டு மணிக்கு உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் ஆங்கில மாதம் மார்ச் மாதம் ஏழாம் தேதி, Tamil மாதம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி, சனிக்கிழமை, துவாதசி, வளர்பிறை துவாதசி, பூஷம் நட்சத்திரம், அதிகண்டம் நாமயோகம், பாலவம் கரணம் ஆகிய சுபதினத்தில் இன்றைய தினம் சனி பிரதோஷம். ஸோ சனிக்கிழமை பிரதோஷம் வருவது அதிசயம். ஸோ இன்று காஞ்சி ஸ்ரீ ஜெயேந்திரருடைய ஆராதனை பண்ணுவாங்க இன்றைக்கி. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான நாள். ஸோ இன்றைக்கி மறந்துடாதீங்க, வீட்டு அருகே இருக்கக்கூடிய சிவதலங்களுக்கு இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபடுவது உங்களுடைய தோஷங்கள் அனைத்தும், செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், கால சர்வ தோஷம், எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் இந்த சனி பிரதோஷம் உங்கள் தோஷத்தை விளக்கக்கூடியது என்பதில் மாற்று கருத்து இல்லை. எனவே இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்ப்பதற்கு முன்பாக வழக்கம் போல இன்றைய தினத்தினுடைய பனிரெண்டு ராசி பலன்களை முதலில் பார்ப்போம். இன்றைய தினம் மேசராசியை பொறுத்தவரை ராசிக்கு நாலாம் வீட்டில் சந்திரன் வியாபித்திருப்பது இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்ப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருப்பது. ஸோ அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் வாக்குவாதம் என்று தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உழைப்புக்கு ஏற்ற உங்களுக்கு அந்த சன்மானம் ஊதியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியஸ்தர்கள்னு சொல்லக்கூடிய விஐபி விவிஐபிகளுடைய தொடர்புகள்லாம் ஏற்படும். ஸோ ரிஷபராசி ரோஹிணியில் பிறந்தவர்களுக்கு நல்லதொரு பலனை எதிர்பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய முக்கிய முடிவுகள் முதல் முழுமையான முயற்சி காரணமாக வெற்றியடையும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தினருடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசியிலேயே சந்திரன் வியாபித்திருப்பது மனதிற்கு ஒரு ஆசுலேஷன் மைண்டுன்னு சொல்லக்கூடிய படபடப்பை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற மனக்குழப்பத்தை தவிர்க்க வேண்டும். எனவே மனக்குழப்பத்தை தவிர்க்க வீட்டு அருகே இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு செல்வது சென்று வருவது சிறப்பு. ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் இன்று அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சிம்மராசியை பொறுத்தவரை ராசிக்கு ராசிநாதன் பன்னிரெண்டாம் வீட்டில் ஸோ கடகத்தில் சந்திரன் இருப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு வரவை விட செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் கடனை தவிர்க்க சிக்கனமாக செயல்பட வேண்டும். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அதிக வரவு கூடவே செலவும் அதிகமாக வரும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். கன்னியா ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் ராசிநாதன் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் வியாபித்திருப்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் சந்திப்பு மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உடையும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்யலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பொருளாதார நிலை சுமாராக இருக்கும். ஆனால் தேவையை விட வருவாயை விட செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கேட்டையில் பிறந்தவர்களுக்கு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையானது உங்களுக்கு ஏற்படும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு வாகனத்தில் செல்லும்போது ஒரு கூட்டத்தில் பேசும்போது மிகுந்த கவனமுடன் நீங்கள் இருக்க வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மருத்துவ செலவுகள் வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் இன்று இனிதே நிறைந்தேறும். மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிரிகள் மூலமாக தொல்லைகள் உங்களுக்கு அவ்வப்போது வந்து நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவும் கூடவே சுப செலவு ஏற்படும். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகத்தில் பணியிட மாற்றம் ஏற்படலாம். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு உறுதியாக வேலை மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அல்லது டிபார்ட்மெண்ட் மாறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. சதயத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மாறுதலுக்கு உட்பட்டு சில விஷயங்கள் நடக்கும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியில் ஆரோக்கியமாக இருக்கும். மீனராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பிள்ளைகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகளை அனுபவிப்பீர்கள். குறிப்பாக உத்திரட்டாதிக்காரர்கள். ரேவதியை பொறுத்த வரைக்கும் உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலாபலன்கள் கிடைக்கும். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் என்று நம்ம பார்க்கும் பொழுது இன்றைய தினம் வளர்ப்பிறை துவாதசி. துவாதசி இன்று சந்திரமானப்படி பல்குண மாதத்தினுடைய பனிரெண்டாவது நாள். இன்று துவாதசி திதியினுடைய தேவதையான விஷ்ணுவை வழிபட உகந்த நாள். இன்றைய தினம் ஜெய துவாதசி. இந்த துவாதசியில் துவாதசியினுடைய திதிக்குரிய தெய்வமான விஷ்ணுவை வழிபட்டாலும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வந்தாலும் சகலவிதமான சௌபாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் என்கின்றது இந்த ஜோதிட பஞ்சாங்க விதிகள். எனவே இன்றைய தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது இன்று பதவி ஏற்க, ஒரு நிறுவனத்தில் முதல் முதலாக பணிபுரிய ஒப்பந்தம் கையெழுத்து போட, சபை கூட்ட, சீமந்தம் செய்ய, பசுமாடு வாங்க, விவசாயத்திற்கு உடுபொருட்களை வாங்குவதற்கு நல்ல நாள். வாஸ்து சாந்தி செய்ய, விவாகம் கிரகப்பிரவேசம், நகை அணிய, வியாதிஸ்தர் குளிக்க, யாத்திரை வெளிநாடு செல்ல, விதை விதைத்தல், சாந்தி முகூர்த்தல், பெயர் சூட்டல், சாதம் ஊட்டுதல், முடி சூட்டல், வித்யாரம்பம், காது குத்துதல், வளைகாப்பு, மணப்பெண் முதல் முதலாக போய் பார்ப்பதற்கு, மணமகன் பார்க்க இன்றைய சிறந்த நாள். அதே போல் இன்றைய தினம் வந்து போர் போட்டிங்கன்னா நல்லா தண்ணிலாம் வரும். ஸோ இன்று சந்திரன் வந்து நீர் ராசியில் இருக்கிறதுனால தண்ணீர் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஸோ இன்றைய தினத்துடைய சந்திரமான அடிப்படையில் செய்யத்தகுந்த காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது துவாதசியில் செய்யக்கூடிய தனதானியங்கள் சம்பாதித்தல், சுப செலவுகள், நிலையில்லாத நல்ல காரியங்கள் செய்வதற்கு இன்றைய தினம் சிறப்பான நாளாக இருக்கும். தொடர்ந்து பன்னிரெண்டு ராசி பலன்களை பார்த்தோம், இருபத்தி ஏழு நட்சத்திர பலாபலன்களை பார்த்தோம். அடுத்ததாக நேயர்களுடைய கேள்வி பதிலை பார்ப்போம். நேயர்களே வணக்கம். இன்றைய முதல் கேள்வியாளர் பெயர் சுபாஷ். ஒன்பது மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாலை ஆறு மணி நாற்பது நிமிஷத்துக்கு பிறந்திருக்காரு விருதாச்சலத்தில். சார், எனக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்? எந்த ராசி நட்சத்திர பொண்ணு கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும்? எந்த மாதிரியான வேலை எனக்கு செட் ஆகும்? ஏதாவது தொழில் பண்ண வாய்ப்பு இருக்கா? இல்லை கடைசி வரை லேபர் தானா? ஸோ வந்து உங்களுக்கு கல்யாணம் வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாவது மாதம் அல்லது ஜூலையில் நடக்கும் அல்லது நவம்பரில் நடக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி என்ன நட்சத்திர பொண்ணு வேணும்னு கேட்குறீங்க. மூணு அதாவது இந்த நட்சத்திரம்லாம் சொல்ல முடியாதுங்க. அது வந்து திருமண பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் பார்க்குறதுல எனக்கு உடன்பாடே பெருசாக கிடையாது. ஏன்னா நட்சத்திர பொருத்தத்தை தாண்டி பல பொருத்தங்கள் இருக்குது. அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கணும். அதெல்லாம் விட ஒரு வருஷத்தில் குழந்தை பிறக்கணும். அந்த சைல்டு லாக்னு சொல்லக்கூடிய குழந்தை ஒரு வருஷத்தில் பிறக்கிற மாதிரி இருந்துட்டா அந்த குழந்தைக்காண்டி டிவோர்ஸ் ஆகாமல் வாழ்வாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கணும். ஸோ என்ன நட்சத்திரத்துக்கு வேண்டான்னு சொல்கிறேன். உங்கள் நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ஜாதகப்படி மேஷ ராசி மேஷ லக்கணம் பார்க்காம இருங்க. அதே மாதிரி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவிட்டத்தில் பிறந்தனால அனுஜென்மம் திருஜென்ம நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரம் வேண்டாம், சித்திரை நட்சத்திரம் வேண்டாம், அதே போல் மிருகசீரிடம் நட்சத்திரம் வேண்டாம். இது மூணும் வேணாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரம் விபத்து தாரைன்னு சொல்லுவாங்க. அதாவது அவிட்ட நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், குரு, சனி, புதன், அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் இல்லாமல் பண்ணுறது சிறப்பு. ஜாதகத்தில் மற்ற சில அமைப்புகள்லாம் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஜாதகத்தில் டைவர்ஸ்லாம் ஆகாது. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் ரொம்ப தூரத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும், பயப்படாதீங்க அதை பற்றி. லக்னத்துக்கு ஏழில் சுக்கிரன் இருக்கிறதுனால கலத்திர தோஷம். ஆனால் வரக்கூடிய ம பொண்ணு ஜாதகத்தில் அதை சமன்படுத்திக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எந்த மாதிரியான வேலை எனக்கு செட் ஆகும், எனக்கு ஏதாவது தொழில் பண்ண வாய்ப்பு இருக்கான்றீங்க. உங்கள் லக்னத்தில் ரெண்டில் லக்னத்துக்கு நாலு ஏழு கூடிய ரெண்டில் நாலா ஏழு நாலு ஏழாம் அதிபதி குரு பகவான் ரெண்டில் இருக்கிறதுனால சுயத்தொழில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெருசாக சிறக்காது. ஸோ ஒளி அளவுன்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் கிட்ட கிட்ட ஆல்மோஸ்ட் அமாவாசையை நோக்கி போகிறதுனால சுயத்தொழில் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் வெற்றி வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அடுத்த கேள்வியாளரை சந்திப்போம்.
நேர்களே, இன்றைய இரண்டாவது கேள்வியாளர் பெயர் கிரீத். பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து காலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடம், கேரளா. ஸோ சார், நான் சினி இண்டஸ்ட்ரியில் என்ட்ராக முடியுமா? ரொம்ப இயர்ஸாக ட்ரை பண்ணின்னு இருக்கேன். இன்கேஸ் எனக்கு சினி இண்டஸ்ட்ரியில் என்ட்ராக முடியலன்னா வேறு எந்த ஃபீல்டு எனக்கு சூப்பராக இருக்கும்? எனக்கு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் எப்போ கிளியர் ஆகுன்றீங்க? ஸோ உங்கள் ஜாதகத்தில் பன்னிரெண்டில் நான் இது வந்து இப்போ ஜோசியத்துக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த அரசியலும் சினிமாவும் ஒன்றுங்க. ஒரு லட்சம் பேர் ஈமுக்கிற மாதிரி முப்பான், ஒரு லட்சம் பேர் முயற்சி பண்ணுவான் அந்த சினிமாவிலையும் அரசியல்லையும். அதில் எவனாவது ஒருத்தன் கோபுர உச்சிக்கு போயிடுவான். ஒரு பெரிய சூப்பர் Star அளவுக்கோ அல்லது உலகநாயகன் கமலஹாசன் அளவுக்கோ அல்லது அஜித் மாதிரியோ விஜய் மாதிரியோ ஒரு புகழின் உச்சிக்கு போயிடுவாங்க. மீதி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் காணாமல் போயிடுவாங்க. அந்த துறையில் காணாமல் போய் அவங்களுடைய வாழ்க்கையை இழந்து, அவங்களுடைய வாலிபத்தையும் இழந்து, இளமையும் இழந்து, எல்லாத்தையும் இழந்துருவாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக சின்ன சின்ன ரோலில் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. திரையில் தோன்றவங்க எல்லாருமே பணக்காரங்க, பெரிய அளவில் சம்பாரிச்சிட்டாங்க, ஒரு காமெடி நடிகர், சின்ன சின்ன நடிகர்லாம் வராங்க, அவங்க வந்து ஒரு சின்ன சீனு கொண்டு போவாங்க, அவங்கள நீங்கள் பெருசுன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் முட்டாள்தனம். ரியாலிட்டியில் நான் நிறையா, அதாவது ஆர்டிஸ்ட்லாம் ஜாதகம் பார்த்துருக்கேன். ரொம்ப அவங்களாம் வந்து வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்படுறவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ இந்த சினிமாவும் அரசியல் ஒன்று. ஒரு லட்சம் பேர்த்தில் ஒரு ஆள் டெவலப் ஆவான், மீதி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேர் அதை ரொம்ப காணாமல் போயிடுவான். ஆனால் அதில் என்ன ஒரு பியூட்டினா ரெண்டுமே வந்து ஒன்று வந்து அரசியல் வந்து சூரியன் சம்மந்தப்பட்டது, இது சுக்கிரன் சனி சம்மந்தப்பட்ட, ராகு சம்மந்தப்பட்டது. இந்த ராகு வந்தாலும் ஆனால் அதில் மோகம் குறையாது. இப்போ நான் சொல்கிற விஷயம் ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அதை மனசு ஏற்றுக்காது. ஆனால் மக்களுக்கு இந்த விஷயங்கள் தெரிந்தாலும் அதன் மீதான மோகங்கள் குறையாது. ஸோ உங்கள் ஜாதகத்துக்கு வருவோம் மறுபடியும். ஸோ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் குருவோட ஸ்தம்ம உங்கள் ஜாதகத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க, அதை செவ்வாய் பார்க்குது. அதனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சினிமாவில் பெருசாக சைன் பண்ண முடியாது. ஆனால் ஓரளவுக்கு ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டாக பண்ணிட்டு வர வாய்ப்பு இருக்குது. பட் அது உங்களுடைய பொருளாதாரத்துக்கு எனக்கு ஓகே அப்படின்னா பாருங்கள், இல்லைனா வேறு இதில் ட்ரை பண்ணுங்கள். வேறு இதில் என்ன ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. சனி வந்து கேதுவை பார்க்கறதுனால மெடிக்கல் டிரான்ஸ்மிஷனல், மெடிக்கல் சம்மந்தப்பட்ட வணிக, அதாவது இந்த மெடிக்கல் டிரான்சிஷன், பிபிஓ ஒர்க்கு, அதே மாதிரி வந்து மெடிக்கல் ஷாப்பு, ஃபார்மசி, இது சம்மந்தப்பட்டது வச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம் நேயர்களே.